அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அதாவது இந்த தங்கச்சி துபாயில வேலை செய்யறாங்க. துபாயில இருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குறாங்க. அப்போ இறங்கும் போது அந்த சென்னை ஏர்போர்ட்ல வேலை செய்கிற எல்லாருமே இந்திக்காரர்களா இருந்திருக்காங்க. அதை பார்த்த உடனே தமிழச்சி தங்கச்சிக்கு ரொம்ப கோபம் பொங்கியாச்சு. உடனே உடனடியாக அதை வந்து வீடியோவா பதிவு பண்ணி அப்லோட் பண்றாங்க. இதை நாம் தமிழர் ஜோம்பிகள் என்ன பண்றாங்கன்னா, பாத்தீங்களா இது எங்க அண்ணனுடைய வளர்ப்பு, எப்படி இப்படி ஒரு தைரியமா ஒரு புரட்சிகரமாக ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. இதை இந்த தற்குறிகளை பத்தி நாம் பேச வேண்டாம் அப்படின்றதுதான் நம்முடைய எண்ணமாக இருந்தாலும், இவனுங்களே வாண்டடா வந்து வண்டியில ஏறும்போது நம்ம வச்சு செய்ய தான் வேணும். தங்கச்சி துபாயில இருந்து அண்ணனுக்கு நிதி கொண்டு வந்திருப்பார்கள் போல, அதனால அவங்க வந்திருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ சென்னை ஏர்போர்ட்ல மட்டும் இல்ல, தபால் நிலையம், ரயில்வே டிபார்ட்மெண்ட், ஐடி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணி இடங்களிலும் இந்திக்காரர்கள் தான் இருக்கிறாங்க. அப்படியே அவர்களை ஒட்டுமொத்தமாக இந்திக்காரர்கள் என்ற ஒரு மொழியின் அடிப்படையில் அடைக்க முடியாது. காரணம் என்னன்னா, அங்கு உயர்மட்ட அளவில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே பார்ப்பன பனியா கும்பல், இந்த ஆரிய கூட்டம் தான் அங்க பதவியில உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்காகத்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சியாளர் அம்பேத்கர், இப்படி பல தலைவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அன்றையிலிருந்து இன்றைய தலைமுறை வரை போராடி கொண்டிருக்கிறது. இதுக்கு முக்கியமா என்ன பண்ணணும்னா படிக்கணும். ஆனா உங்க அண்ணன் என்ன சொல்றாரு? உன்னை படிக்க வேணாம் சகோதரி, வீடியோ வீடியோ யாருக்கு போட்டிருக்கணும்னா உன் ஒன்ன Seeman உக்கு தான் போட்டிருக்கணும். முகத்திலேயே குத்தி, ஐயோ இங்க பாரியா எல்லா இடத்துலயும் இந்திக்கார வேலை செய்யறான், நீ என்னடான்னா தமிழ்நாட்டுல பிள்ளைகளை படிக்க வேணாம், மாடு மேய்க்க வாங்க, எருவு தட்டலாம், சாணி உருட்ட வாங்க, கோழி வளர்க்கலாம் வாங்க, பன்னி மேய்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுடைய மூளையை சலவை செய்து எதிர்காலத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி நீ நேரடியாக கேள்வி கேட்டு இருக்க வேண்டியது ஒன்னன. அதாவது இங்க இருக்கிற நிலைமை என்ன என்பதை தெரிந்து இந்த களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள் தென்னிந்திய மக்கள். இந்த நிலைமை, அதாவது மத்திய அரசு முழுமையாக தென்னிந்தியாவை புறக்கணிக்கிறது, வேலை வாய்ப்பிலும் சரி நிதியிலும் சரி. இதெல்லாம் தெரியாம நீ என்னடா நான் துபாய்க்கு போயிட்டு பாத்திரம் கழுவிட்டு அங்கிருந்து இங்க வந்து ஒரு வீடியோவை போட்டு அதை இந்த ஜோம்பி கூட்டம் வைரல் பண்ணிவிட்டு, முதல்ல படிங்கடா, இதுக்குத்தான் படிங்கடா படிங்கடான்னு சொல்லி தள்ளப்பாட புரட்சியாளர் அம்பேத்கர் அடித்துக் கொண்டார். காமராஜர் வந்து பள்ளிக்கூடங்களை கட்டி வைத்தார். கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அப்படியே தொடர்ச்சியாக அந்த கல்வியை வந்து வழி வழிகொண்டு வந்தார்கள். இன்றைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு கல்வியை கல்வி வளர்ச்சியில் இந்தியாவில் பெண்கள் கல்வி வளர்ச்சி முன்னிலையில் கொண்டு வைத்திருக்கிறார். இதெல்லாம் இவனுங்களுக்கு எங்க தெரிய போகுது? இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே விஷயம். சாயந்தரமான மீட்டிங் போறது, அண்ணன் தண்ணியை போட்டுட்டு ஏதாவது பேசினா அதுக்கு விசில் அடிச்சு கை தட்டிட்டு வீட்டுக்கு வரத இந்த ஆமை குஞ்சுகள் சோம்பி கூட்டம். இவனுங்களை திருத்த இவனுங்களாலே முடியாது அப்படின்னும் போது இவனுங்களை நம்ம கொஞ்சம் அப்படி ஓரமா தள்ளி விடுவோம். இது இப்படி இருக்கு, இதுதான் இப்படி ஒரு அறமெண்டலா இருக்குதுன்னு பார்த்தா இந்த சகோதரி அப்படியே கொஞ்சம் தள்ளி போனா மத்திய இணையமைச்சர் எல் முருகன்.
டி ஆர் பாலு அவர்கள் வந்து என்ன கேட்டிருக்காரு, நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை இன்னும் தரவில்லை அப்படின்னு பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சரை பார்த்து எழுந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஆனா நிர்மலா சீதாராமன் கிட்ட இதற்கான பதில் சுத்தமாக கிடையாது. உடனே இதை திசை திருப்ப வேண்டும் என்று எல் முருகனை வந்து பேச விட்டுருக்கிறாங்க. அப்போ டி ஆர் பாலு அவர்கள் இதற்கு நிதியமைச்சர் பதில் சொல்லணும், இல்ல பிரதமர் அவர்கள் பதில் சொல்லணும், ரெண்டு இல்லாம நீ ஒரு அன்பிட் உக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. நியாயமான ஒரு பதில் தான் இது. இதற்கு எல் முருகன் உடனடியாக வெளியில் வந்து நான் ஒரு தலித் என்பதால் என்னை வந்து அன்பிட்னு சொல்லிட்டாரு டி ஆர் பாலு. டேய், எது எதுலதான் சாதி அரசியல் செய்யறதுன்னு உங்களுக்கு அந்த விவரமே தெரியாதாடா? இந்த பாஜகவுக்கு மட்டும்தான் மத அரசியல், இன அரசியல் இது பண்ண தெரியுன்றதை இன்னொரு தடவை நிரூபிச்சிருக்காரு எல் முருகன். அதாவது எல் முருகன் அவர்களே, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக எங்களை அன்டச்சபிள்னு சொல்லி, தீண்டத்தகாதவர்கள் சொல்லி, எங்களை ஒடுக்கப்பட்டவர் சூத்திரன்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எங்களை ஒதுக்கி வைத்த அந்த ஆர் எஸ் எஸ் பனியா கூட்டத்தில் தலைமையாக கொண்டு இயங்கக்கூடிய பாஜகவில் போய் சேர்ந்துக்கிட்டு அவன் போட்ட பிச்சை பதவியை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன அன் அன்பிட்னு சொல்லிட்டாருன்னு சொல்றியே, இத்தனை ஆண்டு காலமா நாங்கள் பட்ட வேதனை இது எல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியலையா? நான் சொல்றேன், நிஜமாவே நீ ஒரு அன்பிட் தான். உம் இதுல வேற இன்னொரு விஷயம் சொன்னானுங்க, நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது. என்னடான்னா, ஒரு தலித் தலைவரை இழிவுபடுத்தி விட்டார்கள். டேய், இது உங்களுக்கே ஓவரா தெரியலையா? எல்முருகன் தலித் தலைவர். உம் நல்லா இருக்குடா கதை. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்முருகனை போட்டோ போட்டு ஃப்ரேம் பண்ணி போட்டு வச்சு பூ வச்சு தலித் தலைவரா மாத்திருவானுங்க. இவனுக்கு தான் வரலாறை மாத்த திருத்த இந்த வேலையை செய்யறதா இந்த பாஜகவுடைய சங் பரிவாருடைய ஆர் எஸ் எஸ் உடைய வேலையே. இவனுக்கு தான் சாவர்கர் எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா, அந்த வேலையை இவனுக்கு செய்யறாங்க. ஆக அதாவது தமிழ்நாட்டில் வந்து வன்னிய மக்களுக்காக ஏதோ மாறி மாறி கூட்டணி வச்சாருன்னு சொல்லலாம் ஐயா ராமதாஸ் அவர்களை. ஆனால் அவர் அந்த சமூகத்திற்கு ஆற்றிய பங்கு உண்மையிலேயே அளப்பரியது. அவரே தன்னை வந்து வன்னியர் வன்னியருக்கான தலைவர் சொல்லி சொன்னது கிடையாது. இப்போ தமிழகத்தில் வந்து பல கட்சிகள் இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தை இப்போ எட்டி இருக்கிறார். அதாவது அவரே வந்து தன்னை வந்து தலித்துக்கான தலைவர் சொன்னது கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கரையே நாங்கள் தலித்துகளுக்கான தலைவர் இல்லை, ஒரு பொது தலைவர் சொல்றோம். அப்படி இருக்கிற காலகட்டத்துல எல்முருகன் வந்து தலித்துகளுக்கான தலைவரா? டாய், போய் வீட்டுல யாருன்னா பெரியவங்க இருந்தா சொல், போ கிளம்பு, நீ அன்ஃபிட்லாம் கிடையாது, டோட்டலா அவுட்ஃபிட், நீ கிளம்பு. இது ஒரு அரமெண்டல். இவங்க ரெண்டு விஷயத்த நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் டக்குன்னு நமக்கு ஞாபகம் வந்தது லேகியம். என்னடா திடீர்னு லேகியம் விற்க ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்குறீங்களா? நான் லேகியம் விற்கலைங்க. Annamali அவர்கள் பேசியதை அதிமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததை முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அவர்கள் என்ன பண்றாருன்னா, Annamali அவர்கள் பேசுவது லேகியம் விற்கிற மாதிரி இருக்கு, ஏன்பா நீ இந்த நிலைமைக்கு வந்த அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை கலாச்சி உதயகுமார் அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. வெளியிட்ட உடனே Annamali அவர்களுக்கு உடனடியாக யாரும் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா அது சொந்த மூலம்லாம் கிடையாது, யாரும் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. டக்குன்னு ஒருபடி உடனே உடனுக்குடன் சூட்டோடு சூடாக Annamali அவர்கள், நான் விற்கிற லேகியத்தை நீங்க வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் தவழ்ந்து போக வேண்டிய வேலை கிடையாது, நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரே குண்டா போட்டு அதிமுகவுக்கு மொத்தமா ஆப்பு வச்சுட்டார். ஆக தமிழகத்தில் Annamali இருக்கும் வரை பாஜக அதிமுக கூட்டணி ஒன்று சேராது அப்படின்றது இவர்களுடைய இந்த நடவடிக்கையிலே தெரியுது. ஆனால் அதிமுகவை கட்டாயப்படுத்தியாவது பாஜகவின் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்பது ஒன்றிய அரசை ஆளக்கூடிய தலைமையினுடைய முடிவு. இன்னும் போக போக தான் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. ஆக அரசியலில் இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த அரமெட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன சார் பண்றது? ஒண்ணு என்னடான்னா, தமிழ்நாட்டுல பொ- பொழைக்க வழி இல்லை, ஒழுங்கா படிக்கல, துபாயில போயிட்டு வேலை பார்த்துட்டு அங்கிருந்து இங்க வந்து அரைகுறையா அண்ணன் பேசுறது கேட்டுட்டு சொல்லுது. ஆனா அண்ணனை போய் கேட்டா மேடையில நின்று வாங்க மாடு மேய்க்கலாம்னு சொல்லுவார். அதுவே அவருடைய வீட்டு பிள்ளைகள் சொன்னா அவனுக்கு இப்போ வந்து பாடம் தான் முக்கியம், இப்ப அவர் வந்து பாடம் படிச்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் தான் அவருக்கு எல்லா வேலையும் அப்படின்னு சொல்லுவார். உன் வீட்டு பிள்ளைன்னா உனக்கு இனிக்கும், எங்க வீட்டு பிள்ளைன்னா நாசமா போகணுமா? ஆனா இந்த விஷயத்த நம்ம சொன்னா இந்த ஆமை குஞ்சுகள் மூளையே இல்லாத இந்த ஜோம்பி கூட்டம் நம்மளை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஏதாவது வாந்தி எடுத்துட்டு போவானுங்க. இவனுங்களுக்கு ஆக மொத்தம் அறிவில்லை என்பதை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுற கமெண்ட் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். உலகத்திலேயே உலகத்திலேயே நெகட்டிவ் கமெண்ட், அதாவது நெகட்டிவ் கமெண்ட் வந்து வாங்கி வளர்ச்சி பெற்ற ஒரு ஒரு தலைவர்லாம் சொல்ல முடியாது, ஒரு மனிதர்னு சொன்னா அது Seeman மட்டும்தான். Seeman அதாவது டாக்டர்களே இப்ப பரிந்துரை செய்கிறார்கள். அதாவது இதுக்கு முன்னாடி வடிவேல் காமெடி பாருங்க, கவுண்டமணி சார் காமெடி பாருங்க இப்படின்னு பரிந்துரைத்த காலம் போய் ரொம்ப ப்ரெஷரா இருக்கா சீமானுடைய பேச்சை பாருங்க, ஒரு அரை மணி நேரம் பாருங்க, மனசை விட்டு சிரிங்க, அதை பார்த்து சிரிச்சா உங்களுடைய ப்ரெஷர் லெவல் சரியாயிடும், உங்களுடைய மனம் புத்துணர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் பிரிஸ்கிரிப்ஷன்லயே பரிந்துரைக்கிற அளவுக்கு சீமானுடைய வடைகள் சுடும் அளவு பெருசாகிட்டே போகுது. இது தெரியாம இந்த தம்பிகள் இந்த சோம்பி கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. ஆக சீமானின் அரசியல் பண அரசியல், நிதி அரசியல். இது தெரியாம துபாயில இருந்து கொண்டு வந்த அந்த நிதியை கொடுத்துட்டு ஒரு வீடியோ போட்டது ஒரு புலகாங்கிதம் அடைந்து விட்ட இந்த தமிழச்சி மீண்டும் துபாய்க்கு போய் என்ன கூந்தலுக்கு துபாய்க்கு போறாங்கன்னு தெரியல, மீண்டும் துபாய்க்கு போயிடுவாங்க. ஆக தமிழ்நாட்டில் தமிழனுக்காக இங்க இருந்து உழைத்து பாடுபட முடியாத இவர்கள் துபாய்க்கு போய் யாரோ ஒருத்த வாழறதுக்கு நிதி அனுப்பக்கூடியவர்கள். இதெல்லாம் என்ன பட்டியலில் வைக்கிறதுனே தெரியலங்க சார். படிக்கடா, இதை புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், படி அறிவு தானாக வரும் அப்படின்னு சொன்னார். பெரியார் சொன்னார், அதாவது யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்காத, அதை பகுப்பாய்வு செய்து உன்னுடைய மனதுக்கு ஒப்புக்கொண்டால் மட்டும் அதை நீ எடுத்துக்கொள், இல்லைன்னா தூக்கி தூரமா போட்டு, அது நான் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லும் போது சீமானுடைய நடவடிக்கைகள் மேடை பேச்சை மட்டும் வைத்துக் கொண்டு இப்படி வீணாக போகிறீர்கள்னு சொன்னா, இவனுங்களை சொன்னா இவனுங்க நாங்க அதே குட்டையில தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி குதிச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? குதிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் விட முடியும். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்ம சேனல் கண்ணை நம்பாதே not not seven தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் அப்படி என்று கூறிக்கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, தமிழ்நாடு தமிழகம் செழிக்க எதிர்கால இளைஞர்கள் நன்றாக படிக்க வேண்டும். படிப்பு மட்டுமே சமூகத்தையும் சுய மனிதனையும் சுய ஒழுக்கத்தையும் உண்டு பண்ணும் அப்படி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.